ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முதன்மை பேராசன் மதிப்புமிக்க ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோட்டில் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் சனி பகவானுடைய பயிற்சி இன்னைக்கு திருக்கணிதப்படியே சரியானது வாக்கிய பஞ்சாங்கத்தில் சொல்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது சுத்தமாக இல்லை இது வந்து ஒவ்வொரு ஜாதகத்தையும் திருக்கணிதப்படியே தான் சரியாகிறது என்னுடைய ஜாதகத்துக்கும் என்னுடைய ஃபேமிலி ஜாதகத்துக்கும் குருஜய்யா மாலை மலர்ல பதில் கொடுத்தாங்க அவங்க சொல்ல அந்த திருக்கடித பஞ்சாங்கப்படி என்னுடைய ஜாதகமே மாறுகிறது அதில் தான் நடைமுறை வாழ்க்கையில் எல்லாமே ஒத்து வருது எனக்கு மட்டுமில்லை என் மனைவி பிள்ளைகள் எல்லாருக்குமே நடக்குது பையனுடைய திருமண அமைப்பும் அதில் தான் உறுதியாகிருக்கு அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன் அப்போ திருக்கடித பஞ்சாங்கம் தான் கொலச்சாரத்துலேயும் திருக்கடித பஞ்சாங்கம் தாங்க சில தொழிலர்கள் சொல்கிறாங்க எல்லாத்துக்குமே கோல்சாரமானாலும் தனிப்பட்ட ஜாதம்னாலும் வாக்கிய பஞ்சாங்கம் சொல்கிறவங்களும் இருக்காங்க இப்போ ஜாதகப் பலன்களுக்கு திருக்கணிதமும் இந்த அன்றாட பார்க்கக்கூடிய கோல்சாடத்துக்கு வாக்கியம் சொல்கிறவங்களும் இருக்காங்க அது எல்லாம் தவறான விஷயம் அது உறுதியாக சொல்லலாம் எல்லாமே திருக்கணிதம் ஞானிகள் கண்டது திருக்கணிதம் திருக்கு கண்பா அதாவது இறைவனை நோக்கி தவத்தில் இருந்து ஆதி காலத்தில் பராசரர் போன்ற மகரிஷிகள் பார்த்தது திருக்கணிதம் மூல நூலில் திருக்கணிதம் பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கு விளக்க அதை பார்த்துட்டு நானும் எழுதுறேங்கிற புஸ்தகத்தில் எழுதுனாங்க பாருங்கள் அதுதான் அவங்க தான் வாக்கிய பஞ்சாங்கத்தை சொல்கிறாங்க நடைமுறையிலையும் சொல்லிட்டு வர்றாங்க அதுக்குள்ளே நம்ம போக அப்ப அப்போ சனிப்ப சனிபவன் இன்னைக்கு தான் மாறுறாரு மகரத்தை விட்டு கும்பத்துக்கு போகிறாரு திருநெல்வாரில் வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க பாக்கி பஞ்சா ரெண்டாயிரத்து இருபத்தாறில் தான் வருதுங்கிறாங்க ஜோதிடர்களும் பின்பற்று சொல்கிறாங்க அர்ச்சகரை பின்பற்று சொல்கிறாங்க அவங்களுடைய விருப்பம் அவங்க சொல்லியிருக்காங்க அது அரசு அதிகாரிகள் கூட அது வந்து விளம்பரப்படுத்தியிருக்காங்க ஆனால் வந்து ஏற்றுக்கிறது ஏ ஏற்றுக்கிறதாவது அவங்க உரிமை இது வந்து அதிபர் நாடு இல்லை ஆர்டர் போடுறதுக்கு இது ஜனநாயக நாடு அவங்கவுங்க ஞானத்துக்கு தக்கன ஏற்றுக்கிறணும் எல்லாரும் எப்பொருள் யார் வா யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதற்கு வள்ளுவருந்தை சொல்லியிருக்காரு உணர்ந்து பார்க்கணும் தான் ஜோசியம் புஸ்தத்தில் படித்தா எல்லாம் வராது இது நம்ம பிராப்தம் நமக்கு ஞானம் இருக்கிற அளவுக்கு கடவுள் கொடுத்தாருனா அது வந்து மறக்க முடியாத விஷயம் அப்போ இன்னும் உணரணும் இப்போ கடகராசிக்காரங்களுக்கு பெரிய துன்பம் இல்லையே மாறப்போகுதில்லை அதாவது கடைசி மாறுகிற நேரத்தில் அது துன்பம் இல்லை கும்பராசிக்காரர்கள் மன அழுத்தம் போயிடுச்சு மகர் ராசிக்காரங்களுக்கு விசேஷங்கள் நடக்குது ஏழரை சனி சுத்தம் அப்படிச்சுல சிம்ம ராசிக்காரங்களுக்கு உடம்பு ரீதியாக பாதிப்பு இருந்தது அது கொஞ்சம் இப்போ நின்றும் போக போக அது அவு ஜாதகத்தை பற்றி கடைசி வரைக்கும் துன்பமாக சீக்கிரமே விடுவாங்க அவ்வளவு ஜாதகத்தை பொறுத்தது அஷ்டம சனி இல்லை வருமானத்தை நல்லா தேடிக்கிறணும் குடும்பத்தில் ஒற்றுமை லேசாக அதை வந்து அனுசரித்து போடும் இதுதான் குறிப்பிடும் மற்றபடி எதுவும் கிடையாது மேசத்துக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகும் அவ்வளவு ஜாதகத்தை பொறுத்துட்டேன் ஆக இந்த சனிப்பயிற்சியுடைய பலன்களை நாளை முதல் மேசம்லேருந்து மீன வரைக்கும் தனித்தனியாக இரத்தன சுருக்கமாக பலன்களை கூறுகிறேன் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் முறையில் ஜாதக பலன் வேணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் தெளிவாக கிரக விளக்கத்தோடு சொல்கிறேன் நாளை முதல் சனிப்பயிற்சி பலன்களை பாருங்கள்